Hello viewers, welcome to Deeps Mathematics. So yesterday கிளாஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9th standard புது புக்கில் இருக்கக்கூடிய முதல் இயலான திராவிட மொழி குடும்பம் அப்படிங்கிற ஒரு லெசனுக்கான Shortcuts ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம பார்த்துட்டோங்க. அந்த வீடியோக்கான ரெஸ்பான்ஸும் வந்து ரொம்பவே நல்லா கொடுத்துருந்தீங்க. ஸோ அடுத்த கிளாஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய செய்யுள் தமிழ் ஓவியம், இதுக்கான Shortcut தாங்க நம்ம ஃபுல்லாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த தமிழ் ஓவியம் அப்படிங்கிறத யார் எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு தமிழ் அன்பன். ஸோ இதுக்கான ஒரு Shortcut வந்து நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஸோ ரெண்டு உங்களுக்கு சொல்லித்தரேங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மேலே அன்பு வச்சவங்கனால மட்டும்தான் ஓவியம் வரைய முடியும். அதாவது தமிழ் மேலே அன்பு வச்சவங்களுக்கு தான் தமிழுக்காக நல்ல ஓவியம் வரைய முடியும். இது வந்து ஃபஸ்ட்டு தமிழ் இருக்கு இல்லைங்களா, இந்த தமிழ் மேலே அன்பு, ஓகேங்களா, தமிழ் அன்பன், ஓகேங்களா, தமிழ் அன்பு, லாஸ்ட்டில் ஓவியம், ஓகேங்களா. ஸோ இது இல்லைங்க, இது எனக்கு பிடிக்கலங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா தமிழுக்கு ஓவியம் வரைகிறேன்னு சொல்லிட்டு இவர் என்னடானா ரோடு போட்டு வச்சுருக்காருங்க, ஓவியத்துக்கு பதிலாக ரோடு போட்டு வச்சுட்டு அதை ஓவியம்ங்கிறாருங்க அப்படின்னு சொல்லலாம், ஓகேங்களா. ஸோ ஈரோடுன்னு இருக்கு இல்லையா, அதான் ரோடு, ஓகேங்களா. ஸோ தமிழ் ஓவியம் எழுதினவர் ஈரோடு தமிழ் அன்பன், ஓகேங்க. ஸோ இப்போ அடுத்தது எப்போவுமே நான் சொல்கிறது தான், ஒரு பாடத்துக்குள்ளே நம்ம போகிறதுக்கு முன்னாடி அதில் இருக்கக்கூடிய நுழையும் முன்னை வந்து வாசித்து பார்த்துடணும். ஸோ லாஸ்ட் லெசனில் வந்து என்ன படிக்கணும் அப்படிங்கிற பாயிண்ட் மட்டும் நான் சொல்லி கொடுத்துருப்பேன். அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த நுழையும் முன்னில் நமக்கு பெருசாக எதுவுமே தேவையே கிடையாதுங்க. ஸோ அதனால் ஸ்ட்ரைட்டாக வந்து பாடல் வந்து மனப்பாட பாடலாக என்னங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஸோ இந்த பாடல் பார்த்திங்கன்னா மனப்பாட பாடல் வந்து கிடையாது. ஜஸ்ட்டு வந்து முதல் இரண்டு வரியும் கடைசி இரண்டு வரியும் மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்பவே போதுமானது. காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்தன் காலமும் நிலையாய் இருப்பதுவும் தமிழே. ஸோ இதுக்கு மட்டும் ஒரு Shortcut வந்து நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். காலம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே ரோடு வந்துருச்சு. அதாவது காலங்கிறது வந்து என்ன நீங்கள் வச்சுக்கிறீங்க அப்படின்னா டெக்னாலஜி, ஓகேங்களா. அந்த காலங்கிறத டெக்னாலஜி மீன் பண்ணிக்கோங்க. டெக்னாலஜி வர்றதுக்கு முன்னாடியே ரோடு வந்துருச்சுங்க. அப்போ ரோடுங்கிறத யார், ஈரோடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா. அப்போ காலம், அந்த டெக்னாலஜி வர்றதுக்கு முன்னாடியே ரோடெல்லாம் போட்டாங்க. காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, ஓகேங்களா. ஸோ இது எழுதினவர் ஈரோடு தமிழ் அன்பன். ஸோ அடுத்து ஸ்ட்ரைட்டாக வந்து இலக்கண குறிப்பை வந்து வந்துடலாம். ஸோ இந்த இலக்கண குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்ட்ரைட்டாக சிலபஸில் வந்து கவர் ஆகக்கூடிய ஒரு விஷயங்க. எத்தனை எத்தனை விட்டு விட்டு, ஸோ ரெண்டு தடவை அர்த்தம் உள்ளதாக வந்திருக்கணும், பிரித்தா பொருள் கொடுக்கணும். இந்த எத்தனை எத்தனை ரெண்டையுமே தனித்தனியாக பிரிச்சிங்கன்னா உங்களுக்கு பொருள் கிடைக்குது. அப்போ என்னதுங்க, அடுக்கு தொடர்கள். ஸோ இதுலேருந்து உங்களுக்கு தான் நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன். இந்த அடுக்கு தொடர் அப்படிங்கிறது அந்த வார்த்தை எத்தனை முறை ரிப்பீட் ஆகி வரும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது ஏந்தி அப்படின்னு இருக்கு இல்லைங்களா. ஸோ வினையெச்சம்னு கொடுத்துருக்காங்க. இது எப்படிங்க கண்டுபிடிக்கிறது, வினையெச்சம் எப்படி கண்டுபிடிக்கிறது, பெயரெச்சம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா கடைசியில் இருக்கக்கூடிய எழுத்தை பிரித்தா உ அல்லது ஈ வந்துச்சு அப்படின்னா அது வினையெச்சம். பிரிக்கிறப்போ ஆ வந்துச்சு அப்படின்னா அது பெயரெச்சம். இப்போ இங்கே பார்ப்போமா, ஏந்தி அப்படிங்கிறதுல தீன் இருக்கா கடைசி எழுத்து, அதை பிரிக்கும்போது இத்து கூட்டல் ஈன்னு வரும். நான் என்ன சொன்னேன், ஈ அல்லது ஊ வந்துச்சுன்னா வினையெச்சம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன்னா அப்போ ஈ வந்தனால இது வினையெச்சம். அடுத்து காலமும் அந்த உம் அப்படிங்கிறது வந்திருக்கு இல்லைங்களா, அது வந்து என்னதுங்க, முற்றுமை, அவ்வளோதான்.
ஸோ அடுத்தது வந்து நூல்வெளி, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாக்ஸுங்க இது. ஈரோடு தமிழன்பன் எழுதிய தமிழோவியம் என்னும் நூலில் இடம்பெற்றுள்ள கவிதை இது. ஸோ ஆல்ரெடி இதுக்கு வந்து Shortcut சொல்லி கொடுத்துட்டேன். ஓகேங்களா? 2 Shortcut சொல்லி கொடுத்தேன் இல்லைங்களா? தமிழ் ஓவியம் எழுதினவர் ஈரோடு தமிழன்பன் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு 2 Shortcut வந்து நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அடுத்தது இதில் இருக்கக்கூடிய ஒரு பாயிண்ட் வந்து அடிக்கடி நமக்கு ப்ரீவியஸ் கொஷினில் ரிப்பீட்டான ஒரு கொஷின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படித்தான் என்று குறிப்பிட்டுள்ளார். ஸோ இதை சொன்னவர் யார் அப்படிங்கிறது வந்து அடிக்கடி நமக்கு ரிப்பீட் ஆயிருக்குங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. ஸோ இதை சொன்னவர் யாருங்க? ஈரோடு தமிழன்பன். ஸோ அடுத்தது ஈரோடு தமிழன்பன் புதுக்கவிதை, சிறுகதை முதலான பல வடிவங்களிலும் படைப்புகளை வெளியிட்டுள்ளார். ஹைக்கூ, சென்றியு, லிமுரைக்கோ. ஸோ இதெல்லாம் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா புது புது வடிவங்களில் கவிதை நூல்களை தந்துள்ளார். ஸோ அடுத்து வரக்கூடியது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டானது, வணக்கம் வள்ளுவ அப்படிங்கிற நூலுக்காக 2004ஆம் வருடம் சாகித்ய அகாதமி விருது வந்து வாங்கியிருக்காரு. ஓகேங்களா? வணக்கம் வள்ளுவங்கிற நூலை எழுதுனது யாருன்னு கேட்டால் ஈரோடு தமிழன்பன். இந்த நூலுக்கு எப்போ சாகித்ய அகாதமி விருது கிடச்சிது அப்படின்னு கேட்டாங்கன்னா 2004. ஓகேங்களா? ஒரு பாயிண்டில் 2 கொஸ்டின் நம்மளுக்கு கேட்கப்படலாம். தமிழன்பன் கவிதைகள் அப்படிங்கிற நூலுக்காக தமிழக அரசோட பரிசு வந்து வாங்கியிருக்காரு. இப்போ இவருக்கு விருது பரிசுங்கிறதெல்லாம் இங்கே வந்து நம்ம 2 பாயிண்ட் வந்து தெரிஞ்சுக்கிட்டோங்க. என்னென்ன, வணக்கம் வள்ளுவங்கிற நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது 2004வது வருஷம் வந்து வாங்கியிருக்காரு. ஸோ இதை நீங்கள் எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, 2004வது வருஷம் தான் நமக்கு என்னங்க கிடச்சிருக்கு, நம்ம மொழிக்கான செம்மொழிங்கிற அங்கீகாரம் வந்து கிடச்சிச்சு. ஸோ அது படிக்கும்போதெல்லாம் வணக்கம் வள்ளுவங்கிற நூலுக்கு 2004வது வருஷம் சாகித்ய அகாதமி விருது கிடச்சிருக்கு, ஈரோடு தமிழன்பன் எழுதின நூல்ன்ட்டு. அது படிக்கிறப்பெல்லாம் நீங்கள் அதையும் சேர்த்து படிச்சுக்கணும். அப்படி இல்லையா இந்த இடம் படிக்கும்போதெல்லாம் நம்மளோட மொழி செம்மொழியாக அங்கீகரிக்கப்பட்ட ஆண்டுங்கிறதையும் நீங்கள் சேர்த்து படிச்சுக்கிட்டே வரணும். இந்த மாதிரி வந்து இயர்லாம் வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி படிக்கிறப்ப தான் உங்களுக்கு எதுவுமே கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கும். ஓகேங்களா? ஒரு கனெக்டிவிட்டி எப்போவுமே நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? சரி, அடுத்த தமிழன்பன் கவிதைகளுக்கு என்ன கிடச்சிது? தமிழக அரசு பரிசு வந்து கிடச்சிருக்கு. ஸோ இவரோட கவிதைகள் எல்லாமே ஹிந்தி, உருது, மலையாளம், ஆங்கிலம்ங்கிற மொழிகள்லாம் வந்து மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இதை நீங்கள் வந்து ஹியூம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹிந்தி, உருது, மலையாளம், ஆங்கிலம். ஓகேங்களா? ஹியூம் அப்படின்னு வந்து பக்கத்தில் எழுதி வச்சுக்கோங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து இந்த பாக்ஸில் படிச்சிருக்கோங்க, எல்லாத்தையுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தது இந்த 2 பாக்ஸுமே அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டானதுங்க, எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. இனிமையும் நீர்மையும் தமிழனல் ஆகும் அப்படிங்கிறது எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னா பிங்கள நிகண்டு. இதுக்கு ஒரு Shortcut வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ரோஸ் மில்க் வந்து பிங்க் கலராக இனிப்பாக நீர் மாதிரி இருக்கும். அது என்னென்னா பிங்கள நிகண்டு இருக்கா, அந்த பிங்கள நிகண்டுங்கிறத ரோஸ் மில்க்கு பிங்க் கலர் அப்படின்னு வந்து நான் வச்சுருக்கேன். ஓகேங்களா? அது எப்படி இருக்கும்? இனிப்பாக இருக்கும், நீராக இருக்கும், அப்படி தானே இருக்கும், ரொம்ப லிக்விடாக தானே இருக்கும். அவ்வளோதான். பிங்க்கு கலர் ரோஸ் மில்க்கு இனிமையாக நீராக வந்து இருக்கும், அவ்வளோதாங்க. அடுத்து யாமிருந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். இது வந்து பாரதியார் 6th standard first இயர்லேயே படிச்சிருப்பீங்க. நம்ம காலங்காலமாக ஸ்கூல் படிக்கிறதுலேருந்து இது வந்து படிச்சுட்ருக்கோம். இதுக்கெல்லாம் எந்த ஷார்ட்கட்டும் தேவையே படாது. ஓகேங்களா? யாமறிந்த மொழிகளிலே யாமறிந்த கவிஞர்களில் இந்த மாதிரி வரக்கூடிய யாமிருந்த யாமிருந்தன்னு வந்துட்டாலே அது யார் தான்? பாரதியார் தான். ஓகேங்களா? ஸோ அடுத்தது உலக தாய்மொழி நாள் வந்து எப்போன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 21. ஸோ இப்போதைக்கு இதெல்லாம் வந்து படிச்சுக்கோங்க. நம்மளோட தமிழ் புக்கில் த்ரூ அவுட்டாக இந்த மாதிரி வந்து டேட்ஸுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு நான் Shortcut வீடியோ வந்து தனியாகவே உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுறேங்க. ஸோ அது வந்து ஒரு கண்டினியூட்டியோட நீங்கள் படிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போதைக்கு இது ஜஸ்ட் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தது தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள் வந்து யாருங்க? இலங்கை, சிங்கப்பூர். இதை வந்து எஸ் ஸ்கொயர்னு வச்சுக்கோங்க. ஸ்ரீலங்கா, சிங்கப்பூர் எஸ் ஸ்கொயர்னு வந்து வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கு முந்தின லெசனில் நான் என்ன சொல்லி கொடுத்தேன்னா, ஒரு பணத்தாளில், அதாவது பல நாடுகளோட பணத்தாளில் தமிழ் மொழி வந்து இடம்பெற்றிருக்கும். அதை வந்து ரெண்டு நாடு வந்து நம்ம புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. என்ன சொன்னேன்? சரவணன் மீனாட்சி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு என்னங்க சொன்னேன்? ஸ்ரீலங்கா, இலங்கை, மொரீஷியஸ் அப்படின்னு வந்து சொல்லி கொடுத்தேன்னா, அதே போல் தமிழ் மொழியை ஆட்சியாக கொண்ட இரண்டு நாடுகள் வந்து எஸ் ஸ்கொயர். ஓகேங்களா? இலங்கை, சிங்கப்பூர். ஸோ இப்போ வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, கற்பவை கற்றபின்ல பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லைங்க. ஸோ அடுத்த கிளாஸில் தமிழ் விடுத்துவதுக்கான பக்காவான ஷார்ட்கட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்றேன். இப்போ நான் நம்ம படித்த கிளாஸ்லேருந்து நான் உங்களுக்கு கொஷின்ஸ் கேட்குறேன். ஷார்ட்கட்டை வச்சு ஆன்சர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ தமிழ் ஓவியம் அப்படிங்கிறத எழுதினவர் யார் அப்படிங்கிறத ஆன்சர் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது காலம் பிறக்க முன் பிறந்தது தமிழே அப்படின்னு சொன்னவர் வந்து யார் அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்தது வினையெச்சம் அப்படிங்கிறதுக்கு நான் Shortcut சொன்னேன் இல்லைங்களா? ஷார்ட்கட்டில் ஆக்சுவலாக அதுதான் ஆன்சரு. லாஸ்ட்டு எழுத்தை பிரிக்கும்போது என்னென்ன எழுத்து வந்தால் அது வினையெச்சம். பெயரெச்சம் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? அதில் லாஸ்ட்டில் பிரிக்கும்போது என்ன எழுத்து வரணும்? ஸோ அது சொன்னா எனக்கு ஞாபகம் இல்லை, ஒரு தடவை சொல்லிடுறேங்க. ஆ அப்படிங்கிற எழுத்து வந்து வந்துச்சு அப்படின்னா பிரிக்கிறப்போ ஆ வந்துச்சுன்னா பெயரெச்சம். ஓகேங்களா? இதை படிச்சுட்டு எனக்கு ஆன்சர் பண்ணிடுங்க. அடுத்தது வணக்கம் வள்ளுவ அப்படிங்கிற நூலை எழுதினவர் யார்? அது எந்த வருடம் சாகித்ய அகாதமி விருது பெற்றுச்சு? இது ஒரு கொஷினுங்க. அடுத்தது ஈரோடு தமிழன்பன் எழுதின எந்த நூலுக்கு தமிழக அரசு பரிசு வந்து வழங்குச்சு? இது ஒன்றுங்க. அடுத்தது ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை அப்படின்னு சொன்னவர் யார்? ஓகேங்களா? இது எல்லாமே ரொம்ப முக்கியமானது. ஸோ அடுத்தது இந்த தெரிந்து கொள்வோம் இந்த டப்பாலாம் இருக்குது இல்லைங்களா? இதெல்லாம் வந்து தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஷார்ட்கட்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. ஸோ ஃபர்தராக கண்டினியூ பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற டிசிஷன் வந்து எங்களுக்கு எடுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் மீட் பண்ணுறேன். Thank you.